hi friends, இது கிரிஷாக்காக டேபிள்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த 2 tables project செய்ய சொல்லியிருந்தாங்க. இது வந்து இது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்காக இதை செஞ்சுருக்கோம். ஸோ இது பாருங்கள், 2 1s are 2. Krisha தள்ள வா,
2 ones are 2, 2 twos are 4, 2 threes are 6, 2 fours are 8, 2 fives are 10, 2 6 are 12, 2 sevens are 14, 2 eights are 9, 16, 2 nines are 18, 2 tens are 20, 2 elevens are 22.
சத்தமாக சொல்லு. நல்லா காமி. 24. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரிஷாக்காக யூடியூப் பார்த்து தான் நாங்கள் செஞ்சோம். ஆக்சுவலாக வந்து ஸ்கூலில் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க, ஆனால் எனக்கு சுத்தமாக புரியல. அதுக்கப்புறம் கிரிஷா வந்து யூடியூப்பில் இருக்குன்னு சொல்லி அதை சர்ச் பண்ணி கொடுத்தா, யூடியூப் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக கிட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்யணுன்னா
இன்னோவேட்டிவாக.
ப்ளஸ் அவங்களுக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு தான், இனிமேல் மேக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி செய்யணுன்னா நான் உங்களுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் வீடியோ வேணும்னா இன்னொரு வீடியோவில் போடுறேன். அது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது ராகுலோட ப்ராஜெக்ட்டு, ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் செஞ்சோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் ஆஃப்டர் லாக்டவுன் செய்கிறோம். இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி தான். லைக் 8:30 நைட் 8:30க்கு தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டேஷ்னரி ஷாப் இருக்குது. அவர்கிட்ட காமிச்சோம் வீடியோ காமிச்சோன்னா அவர் என்னென்ன தேவையான பொருளெல்லாம் கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு காலையில் ஒரு 7:15க்கு ஆரம்பித்து 7:45 அந்த மாதிரி ஒரு half an hour. So husband materials வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது வந்து நம்மளும் இப்போ கிட்ஸோடு சேர்ந்து படிக்கிற மாதிரி நம்மளும் சேர்ந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கிரிஷா ப்ராஜெக்ட் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது கிளாஸில் வந்து 2 கேர்ள்ஸ் தான் பண்ணிகிட்டு வந்திருக்காங்க, கிரிஷாவும் இன்னொரு பொண்ணும். ஸோ மேம் கிட்ட காமிச்சோன்னா, இது மேக்ஸ் மேம் கிட்ட காமிச்சோன்னா அவங்க வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கிரிஷாக்கும் அந்த பொண்ணுக்கும் கிளாப் பண்ண சொன்னாங்களாம். வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் யூன்னு சொன்னாங்களாம். அவள் ரொம்ப ஹாப்பியாக வந்து சொன்னான். ஸோ இந்த சந்தோஷம்தான் குழந்தைங்க முகத்தில் தெரியணும். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து ஹோட்டலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஆப்பம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். Sangeetha, அடையாறில் இருக்க Sangeetha ஹோட்டல் தான் போயிருந்தோம். இது ரொம்ப தேங்காய் பால் வித் நாட்டு சக்கரை. ஸோ போனால் இதை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக.